நீங்கள் யாராவது ருத்ராட்சை போட்டிருக்கீங்களா? அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ருத்ராட்சை போட்டிருந்தாங்க ப்ளீஸ் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ருத்ராட்சை வந்து ஒரு சில பேர் வந்து கருப்பு கயிறில் கட்டுறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி கருப்பு கயிறில் கட்டாதீங்க. இனி மாற்றிக்கோங்க, சிகப்பு கயிறில் தான் கட்டணும். ஏன்னா நம்ம வந்து சிவபெருமான் நம்ம கூடயே இருக்கணும் அப்படிங்கிறத அவர் மேலே இருக்கிற அன்பினாலையும் அவர் மேலே இருக்கிற பக்தினாலையும் ருத்ராட்சை நம்ம போட்டிருக்கோம். இதை போய் நம்ம கருப்பு கயிறில் திஷ்டிக்காக கட்டுற மாதிரி நினச்சிட்டு ஒரு சில பேர் வந்து நமக்கு எந்த திஷ்டியும் வராது, ருத்ராட்சை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எந்த திஷ்டியும் வராது அப்படிங்கிறதுக்காக தான் அதை கட்டுறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. சிவபெருமான் நம்மளோடய கண்டிப்பாக இருப்பார். அதனால தான் அது அவர் மேலே இருக்கிற பக்தினால நம்ம கட்டிகிட்டு இருக்கோம். இதை போய் நீங்கள் வந்து கருப்பு கயிறில் தயவு செய்து கட்டக்கூடாது, இது சிகப்பு கயிறில் தான் கட்டணும். ஏன்னா ருத்ராட்சை வந்து சிவபெருமான், சிகப்புங்கிறது சக்தி, பார்வதி தேவி. அந்த சிகப்பு கயிறில் நம்ம ருத்ராட்சை கட்டும்போது அம்மையும் அப்பனும் நம்ம கூடயே இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால் சிகப்பு கயிறான சக்தியும் சிவனான ருத்ராட்சியும் நம்மளோட இருக்கும்போது அம்மையப்பன் கண்டிப்பாக நம்மளோடய இருப்பாங்க. இது வரைக்கும் நீங்கள் அப்படி பண்ணலை அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் கருப்பு கயிறில் கட்டியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிகப்பு கயிறில் மாற்றிருங்க. கண்டிப்பாக மாற்றங்கள் நல்லதாக நடக்கும். இனி நீங்கள் மாற்றினதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோவை உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் சொந்தக்காரங்க யாராவது ருத்ராட்சை போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.